உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீரும். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய இன்றைய தொகுப்பில் இருந்து நாம் எடுத்துக்கொண்ட குறிப்பு, ஈச்சனரி விநாயகருக்கு தினமும் நட்சத்திர அடிப்படையிலே அலங்காரம் செய்யப்படுகிறது. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளை தாராளமாக உங்கள் வாழ்க்கையில் உண்மையிலே பெறலாம். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஐப்பசி இருபத்தி ஏழாவது நாள். இன்றைய விசேஷம் திரு இந்தலூர் பரிமள ரெங்கநாதர் யானை வாகனத்தில் பவனி, நெல்லை காந்திமதி அம்மன் தேர், சிவபூஜை, வீரநல்லூர் மரதாம்பிகை புறப்பாடு, நவமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை, குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது. திதி நவமி நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு முப்பத்தி எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மா மகம் நள்ளிரவு ஒன்று ஆறு வரை. யோகம் அமித சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் பூராடம் உத்திராடம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி dhanusu ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல் வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மச்சம் வடு தோஷம் நீங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் பிறப்பின் பொழுது நவகிரகங்கள் ஆட்சி உச்சம் நட்பு பெற்றிருந்தாலும் லக்னம் நல்ல முறையில் அமைய பெற்றார். அவர்களுடைய உடல் கூறுகளில் மாறுபட்ட வடுக்கள் மச்சங்கள் இருக்குமானால் நல்ல வாழ்க்கையை வாழ முடியாது. ஒரு பெண் இடது காதுக்கு பின்னால் மச்சத்துடன் பிறந்திருந்தால் அந்த பெண் திருமணமான பின்பு தனக்கு பிறக்கும் குழந்தைகளை அவளே கொள்வார். வாழ்நாள் முழுவதும் இறந்துண்டு வாழ்வார். ஆண் பெண் இருவரது மூக்கின் நடுப்பகுதியிலே மச்சத்துடன் பிறந்திருந்தால் அவர்களை நம்பக்கூடாது, எதற்கும் அஞ்சாமல் கொலைபாதகங்கள் செய்வார். இருபது வயது நிரம்பிய ஒரு ஆண் பிள்ளையின் இடது மணிக்கட்டிலே ஒரு முடி மட்டும் நரைத்து விடுமானார் அவர் முப்பது வயதுக்குள் அகால மரணம் அடைவார். ஒரு ஆணின் பிறப்பின் பொழுது வலது காலுக்கு பின்னால் வலது காதுக்கு பின்னால் மச்சம் இருந்தாலும் அல்லது இரண்டு அங்குலத்துக்கு கீழ் மச்சம் இருந்தாலும் அந்த ஜாதகர் நாற்பது வயதுக்கு மேல் பிச்சை எடுத்து வாழ்வார். ஒரு பெண்ணின் வலது காலிலே உள்ள பெரும் விரலுக்கு அடுத்த விரல் நீண்டிருந்தால் அந்த பெண் பிறந்த இடத்தில் புகுந்த இடத்தில் சுபிட்சமாய் வாழ்வார். பெருவிரலுக்கு அடுத்த விரல் குட்டையாக இருந்தால் கஷ்டத்தோடு வாழ்வார். இப்படிப்பட்ட வகையிலே உள்ள ஆண் பெண் இருவர் இந்த எளிய பரிகாரத்தை செய்வதன் வாயிலாக சுபிட்சமாக வாழலாம். முதலாவது பரிகாரம், அவரவர் பிறந்த கிழமைக்கு வரும் தினத்தன்று பசுமாட்டிற்கு வாழைப்பழம் கொடுத்து வந்தார் மச்சம் மற்றும் வடுக்களில் தோஷம் விலகும். வாழ்நாள் முழுவதும் செய்ய வேண்டும். பிறந்த கிழமை தெரியாதவர் பௌர்ணமி தினத்தன்று பசுமாட்டிற்கு ஒன்பது வாழைப்பழம் கொடுத்து வந்தால் மச்சம் மற்றும் வடுகளுக்கு உரிய தோஷம் நீங்கும். சுபிட்சமான வாழ்க்கை வாழலாம். இரண்டாவது பரிகாரம், இந்த மச்சம் வடு தோஷம் நீங்க அவர்களை குலதெய்வத்திற்கு எழுதி வைத்து வளர்த்தார் கல்வியிலே நல்லதொரு மேம்பாடு, நல்ல வாழ்க்கையும் வாழ்வார். நாளைய தினம் இழந்த சொத்து நீதி கிடைக்க அதற்கு உரிய பரிகாரம் என்ன, இதற்கு உரிய அமைப்பு என்ன என்பதை நாளைய தினம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, கிரக இணைவுகளை பற்றி புரிந்து கொண்டு பிறருக்கு வழிநடத்துகின்ற அற்புதமான பகுதி இதுதான். அன்பர்கள் நினைவு கூர்ந்து இதை தப்பாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஜோதிட புலமையை வளர்த்து பிறருக்கு வழிகாட்ட இந்த குறிப்புகள் உதவும். யாராருக்கெல்லாம் புகைப்பட நிலையம், அதாவது போட்டோஷாப் அமையும் என்று பார்த்தால், பத்தாம் அதிபதி பத்தாவது இடத்திலே சனி சுக்கிரன் கூடி நிற்க, பத்தாம் அதிபராக சுக்கிரன் வந்தால் மேற்கொள்ளலாம். பத்தாம் அதிபர் சுக்கிரனாகி சனியுடன் கூடி நின்றாலும் மேற்கொள்ளலாம். பத்தாவது வீட்டிலே சுக்கிரன் சனி பலம் பெற்று நின்றால் செய்யலாம். பத்தாம் அதிபர் எந்த கிரகமாய் இருந்தாலும் சந்திரனோடு கூடி ரிஷபத்திலோ துலாமிலோ இருப்பது, ரிஷபத்து இருப்பது கூடுதல் சிறப்பு. யாராருக்கெல்லாம் நகை கடை அமை, பத்துக்குரிய அதிபர் குருவாக இருந்து ஆட்சி உச்சம் பெற்றிருந்தார். சுக்கிரன் புதன் குரு கூடி பத்திலே இருப்பது, thulam ராசியிலே சந்திரன் நின்று குரு பார்வை பெறுவது, பத்தாம் அதிபர் சுக்கிரனோடு சூரியனோடு கூடி இருப்பது, பத்தாம் அதிபர் சுக்கிரனோடு கூடி சனியோடு கூடி mithunam த்தில் நின்றாலும் குரு mithunam thulam kumbam த்தில் நின்று சூரியனை பார்க்க வேண்டும். அந்த சூரியன் பத்தாம் அதிபராய் வர வேண்டும். இது விருச்சக லக்னத்துக்கு மட்டுமே போதும். யாராருக்கெல்லாம் ஜவுளிக்கடை செய்கின்ற வாய்ப்புகள் வருகிறது. சந்திரன் பத்தாம் அதிபரோடு தொடர்பு கொண்டால் ஜவுளிக்கடை வைப்பு. பத்தாம் அதிபர் சந்திரன் வந்தாலும் ஜவுளிக்கடை வைப்பு. பத்திலே சந்திரன் நிற்க மேலும் சில அமைப்புகள் வேண்டும், ஜவுளிக்கடையை வைப்பு. லக்கணத்திலே பத்தாவது இடத்திலே சுக்கிரன் தர ராசியில் இருப்பது புதன் நீல நில ராசியிலே இருந்து சுக்கிரனை பார்க்க வேண்டும், ஜவுளி மொத்த வியாபாரம் செய்யும். லக்கணத்திலோ பத்தாம் இடத்திலோ சுக்கிரன் நின்று புதன் காற்று ராசியில் சுக்கிரனை பார்க்க ஜவுளி சில்லறை வியாபாரம் செய்யும். பத்தாம் அதிபர் நான்கிலே நின்று பல கிரகங்கள் பார்க்கப்பட்டிருக்க ஜவுளி சில்லறை வியாபாரம் செய்யும். மகரத்தில் சனி ஆட்சி பெற்று அங்கு குருவும் புதனும் கூடினால் கட்பீஸ் வியாபாரத்தில் அமர முடியும். இப்படி பத்தாவது பாவத்தை நாம் கடந்த சில தினங்களாக ஜீவனஸ்தானம், வியாபாரஸ்தானம், தொழில் ஸ்தானம், அங்கே நிற்கக்கூடிய கிரக இணைவுகள், எப்படிப்பட்ட கிரகங்கள் இணைந்தால் இந்த மாதிரியான தொழில்கள் யாராருக்கெல்லாம் நாளை தினம் வட்டிக்கடை அமையும், அதற்குரிய கிரக அமைப்பு என்ன, தோல் வியாபாரம், பேக்கரி தொழில், மருத்துவ விற்பனை பிரதிநிதி, விமான பணிப்பெண், மருத்துவ விற்பனை பிரதிநிதி, மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ், திரைப்படம் கொட்டகை கட்ட, சினிமா ஹவுஸ், சினிமா தியேட்டர், இதையெல்லாம் நாளைய தினம் விரிவாகும் விளக்கமாகும் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், டிசம்பர் இரண்டில் ராகு பெயர்ச்சி மூன்று ராசிக்காரர்களுக்கு அடிக்கப் போகும் ஜாக்பாட். வேத ஜோதிடத்தின் படி நிழல் கிரகமான ராகுவின் பெயர்ச்சி ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் திடீர் மற்றும் எதிர்பாராத மாற்றங்களை கொண்டு வரும் சக்தி வாய்ந்தது. ஒருவர் செய்த நன்மை தீமைகளுக்கு ஏற்ப பாரபட்சம் இன்றி பலன்களை அள்ளி கொடுப்பவர் ராகு. அந்த வகையிலே வரும் டிசம்பர் ரெண்டு அன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலை இரண்டு பதினொன்று மணிக்கு ராகு தனது ராசியை மாற்றுகிறார். தற்பொழுது புரட்டாதி என்ற நட்சத்திரத்திலே பயணித்து வருகின்ற ராகு சதயம் நட்சத்திரத்தின் நான்காவது பாகத்திலே நுழைகின்றார். சுமார் பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நிகழும் இந்த முக்கிய பெயர்ச்சி குறிப்பிட்ட மூன்று ராசிக்காரர்களுக்கு அபிரிதமான செல்வத்தையும் தொழில் முன்னேற்றத்தையும் மன நிம்மதியும் வாரி வழங்கப் போகிறது. முதலிலே mithunam. மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு பெயர்ச்சி ஒரு பொற்காலமாய் அமையப் போகிறது. இதுவரை பல முயற்சிகள் செய்து தொடர்ந்து தடைகளை சந்தித்து வந்தவர்களுக்கு இனி வெற்றியை தேடித்தரும். வியாபாரத்தில் நினைத்து பார்க்காத அளவிற்கு மிக பெரிய லாபம் கிடைக்கும். வாழ்க்கையிலே புதிய வாய்ப்புகளை கதவை தட்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு திடீர் பதவி உயர்வு, சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். நிதி நிலைமையிலே நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். மன குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். உங்கள் ஆளுமை திறன் பன்மடங்கு அதிகரித்து சமுதாயத்தில் ஒரு முக்கிய இடத்தை பிடிப்பீர்கள். கடகம். கடக ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு பெயர்ச்சி மிக சிறந்த பலன்களை தரப்போகிறது. நீண்ட நாட்களாக பாதியிலே நின்ற வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாய் முடியும். உங்கள் கடின உழைப்புக்கு முழுமையான பலன் கிடைக்கும். பணியிடத்தில் உங்கள் மேலதிகாரிகள் பாராட்டுகளை பெறுவார்கள். பல நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த பதவி உயர்வு அல்லது புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். தொழில் ரீதியாக புதிய வாய்ப்புகள் உருவாகும். ஆரோக்கியத்தில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்பட்டு மன அமைதி பெருகும். அடுத்தது makaram. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ராகு பெயர்ச்சி மிக சாதகமான பலனை அள்ளித்தரும். செய்யும் தொழிலே உத்தியோகத்திலே திடீர் வெற்றிகளை உண்டாக்கும். கடந்த காலத்திலே நீங்கள் செய்த முயற்சிகள் இப்பொழுதெல்லாம் பலன் கிடைக்கப் போகிறது. வேலையில் இருப்பவர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். தொழில் அதிபர்களுக்கு தாங்கள் செய்யும் பெரிய முதலீடுகள் மூலமாக அமோகமான லாபத்தை பெறுவார்கள். நிதி நிலையிலே ஸ்திரத்தன்மை ஏற்பட்டு தன்னம்பிக்கை அதிகரித்து மன திருப்தியுடன் காணப்படுவீர்கள். சிலருக்கு வெளிநாடு செல்லும் யோகமோ அல்லது புதிய துறையில் வேலை பார்க்கும் வாய்ப்போ கிடைக்கக்கூடும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. ஏற்கனவே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய நவம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகும் விளக்கமாகவும் சொல்லப்பட்டு இருக்கிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்ட அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. குறிப்பாக நான்காவது பகுதி ஜோதிடத்தை இலவசமாக உங்களுக்கு கற்பித்து பிறருக்கு வழிகாட்டுகின்ற வல்லமையை ஏற்படுத்துகின்ற பகுதி என்பதை அன்பர்கள் உள்வாங்க வேண்டும். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி ஆறாவது பகுதி இப்போது நாம் பார்க்கின்ற கடைசி பகுதி. இந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குரிய தனி பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் இப்பொழுது நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வழக்கமான பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். சிலருக்கு மனதில் இனம் தெரியாத சோர்வு உண்டாகலாம். அக்கம் பக்கம் இருப்பவருடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளும். உடல் நலனிலே கவனம் தேவை. பிள்ளைகளால் வீண் செலவுகள் ஏற்படும். குடும்ப பெரியவருடன் பேசும்பொழுது பொறுமை மிக அவசியம். வியாபாரம் சற்று சுமாராகத்தான் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வழக்கமான பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். சிலருக்கு மனதில் இனம் தெரியாத சோர்வு உண்டாகலாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் அனுசரணையாய் நடந்து கொள்ளவும். உடல் நலனிலே கவனம் தேவை. பிள்ளைகளால் வீண் செலவுகள் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப பெரியவர்களும் பேசும்பொழுது பொறுமை மிக அவசியம். வியாபாரம் சற்று சுமாராகத்தான் இருக்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவீர்கள். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். நட்பு வட்டம் விரிவடை. வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். கனவு நனவாகின்ற நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். ஆடம்பர செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குவார். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். நட்பு வட்டம் விரிவடை. வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். கனவுகள் நனவாகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். மற்றவர்களுடன் பேசும் பொழுது வீண் மனஸ்தாபம் ஏற்படும் என்பதால் வார்த்தைகளின் நிதானம் தேவை. தாயின் உடல் நலனிலே கவனம் தேவை. குடும்பத்தில் உள்ளவர்கள் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். சகோதர வகையில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவருடன் பேசும்போது வீண் மனஸ்தாபம் ஏற்படும் என்பதால் வார்த்தைகளின் நிதானம் தேவை. தாயின் உடல் நலத்தே கவனம் தேவை. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் உள்ள உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுவது அவசியம். சகோதர வகையிலே சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுபலன். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். சொத்து பிரச்சனை நல்ல தீர்வு கிடைக்கும். புதிய வாகனங்களை வாங்குவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். தைரியமாய் முடிவு எடுக்கின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். சொத்து பிரச்சனை நல்ல தீர்வு கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புது வாகனம் வாங்குவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். ஆயிலியம் நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் தலைமைக்கு நெருக்கமாவீர்கள். தைரியமாய் முடிவு எடுக்கின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுபலன். குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். அரைகுறையாய் நின்ற வேலைகள் முடிவடை. எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உடல் நலம் சீராக. வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். உற்சாகமான நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். அரைகுறையாய் நின்ற வேலைகள் முடிவடை.
பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்யும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியருடைய ஆதரவு கிடைக்கும். உற்சாகமான நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறைகளை எடுத்துச் சொன்னால் கோபப்படாது. வியாபாரத்தில் வேலையாட்களால் டென்ஷன் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுமை தேவைப்படுகின்றன. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் உள்ளவர் உங்கள் நிறை குறையை எடுத்துச் சொன்னால் கோபப்படாது. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தால் வேலையாட்களால் டென்ஷன் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் தாமதமாய் கிடைக்கும். பொறுமை தேவைப்படுகின்றன. thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். திறமைகள் வெளிப்படுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் பலம் பலவீனத்தை உணர்வீர்கள். மூத்த சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். திறமைகள் வெளிப்படுகின்றன. விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். நேர்மறை சிந்தனைகள் பிறக்கும். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். திடீர் திருப்பங்கள் நிறைந்தன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்த கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிறக்கும். சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிப்பீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்த நீண்ட நாள் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். நேர்மறையான சிந்தனை பிறக்கும். உடல் நலம் சீராகும். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது சலுகைகள் கிடைக்கும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவுகளும் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயமும் உண்டு. வியாபாரத்தில் புது பங்குதாரர்களை சந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் சூட்சுமங்களை முறியடிப்பீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவுகளும் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்து வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. வியாபாரத்தில் புது பங்குதாரர்களை சந்திப்பு. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சூட்சுமங்களை முறியடிப்பது எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சிணை கட்டுப்படும் மட்டுப்படும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுபலன்கள். வாழ்க்கை துணை வழியிலே செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். நேரத்திற்கு சாப்பிட முடியாதபடி ஒன்று மாற்றி ஒன்று ஏதாவது வேலை இருந்தபடியாக இருக்கும். மற்றவுடன் மனஸ்தாபம் ஏற்படும் என்பதால் பேசும்பொழுது வார்த்தைகளில் கவனமாயிருக்கவும்.
வியாபாரத்தில் பணியாளர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்த வாழ்க்கை துணை வழியிலே செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். சதய நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் நேரத்திற்கு சாப்பிட முடியாது. ஒன்று மாற்றி ஒன்று வேலை இருந்தபடியாக இருக்கும். மற்றவர்களும் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும் வார்த்தையில் கவனமாய் இருக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் பணியாளர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றி வதந்திகள் வரும். காதில் வாங்காது பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். காதில் வாங்காதீர்கள், பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.